காளஹஸ்தி அப்படின்னாலே திருமணம் தடை நீங்கும் கோவில் தான். அந்த கோயிலுக்கு பேர் போன கோவில்னு சொல்ல அது ஒரு சிவபெருமான் கோயில் தான். ஆனால் அந்த சிவபெருமான் கோயிலுக்கு மோஸ்ட்லி சனிக்கிழமை தான் கூட்டம் அதிகமாக வருது. இந்த கோயில் போயிட்டு வந்து ராகு கேது பூஜை பண்ணோன்னா நமக்கு வந்து வேமத்திடே திருமணம் நடைபெறும் அப்படின்றது ஒரு ஐதீகம்ங்க. ஸோ நம்ம ராகு கேது பூஜை வந்து திருமணத்துக்காக மட்டும் கிடையாது. அதாவது தோஷம் இருக்குது நம்மளோட ஜாதகத்தில், ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்த காரியங்கள் தடைபெற்று கொண்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த பூஜை பண்ணலாம், கண்டிப்பாக
காரியங்கள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயும் பார்க்க முடியாத நீளமான சிவபெருமானும் இங்கே காட்சி அளிப்பார். அது கண்டிப்பாக பாருங்கள்.
நாங்கள் வந்து பூஜை பண்ணுறதை காட்டிலும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றதான் மெயின் ரீசன். நாங்கள் வந்து பூஜை பண்ணுறதுக்கே ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு பூஜை இருக்குது, ஐநூறுரூபாய்க்கு ஒரு பூஜை இருக்குது. ஐநூறுரூபா ஐநூறுரூபாய்க்கு பண்ணுற பூஜை வந்து கொஞ்சம் அதே பூஜை தான், எல்லாருக்கும் பண்ணுற அதே ப்ரொசீஜர் தான், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இது ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கணும்னா கூட்டம். எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணி அனுப்பி விட்டுட்டு ஐநூறுரூபாய்க்கு பண்ணுற பூஜைக்காரவங்களை கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ண வைக்கிறாங்க. பூஜை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ண பண்ண விளக்கு பூஜையெல்லாம் பண்ணுவோம்ல வீட்டுக்கிட்ட, ஆணும் பண்ணலாம் பெண்ணும் பண்ணலாம், திருமணமானவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பண்ணலாம் இந்த பூஜையை. அங்கே வந்து இந்த மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ண பண்ண நம்ம சொல் அவங்க சொல்ல சொல்ல நம்ம அந்த அந்த பரிகாரங்களை செய்யணும், அவ்வளோதான். அவங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யணும். தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் அவங்களோட தெலுங்கு பாஷை எல்லாத்துலேயுமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு புரிஞ்ச மாதிரி பண்ணிக்கணும், அவ்வளோதாங்க. அடுத்து நேராக சாமி பார்க்க போயிடணும். ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்தீங்கன்னா கூட்டம் அள்ளு. மோஸ்ட்லி சனிக்கிழமை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சனிக்கிழமை பண்ணுறது கொஞ்சம் விசேஷம். மற்ற நாளில் பூ இது கூட்டங்கள் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சனிக்கிழமை சிவன் ராத்திரி டைம் வேறு நாங்கள் போனது, ரொம்ப கூட்டம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இத்தனைக்கு இரநூறுபா டிக்கெட்டில் நின்று ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் போனோம். சென்னையிலேருந்து டூ ஹார்ஸ்லேயே இந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். இன்னொன்று நமக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அந்த இடத்துல ஃபுட்டு வந்து கேவலமாக இருந்துச்சு. எந்த இடத்துலையுமே குழந்தைங்க எல்லாரும் தான் கன்ஃபார்ம் ஃபுட்டு கையில் எடுத்துகிட்டு போயிடும். நாங்கள் க நல்ல வேளை ஃபுட்டு எடுத்துகிட்டு போனோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே சாப்பிட்டோம். சுத்தமாக எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து ஃபுட்டு கொண்டு போகிறது நல்லது. இங்கே ஃபோன் வந்து அலோடே கிடையாது. ஃபோன் வந்து நீங்கள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி பேக்குள்ளே வச்சுருங்க. பேகுமே உள்ள அலோட் கிடையாது. தேவை ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள் உள்ளே கொண்டு போ மட்டும் செக் பண்ணிட்டு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கும் மீறி ஃபோனை உள்ளே கொண்டு போனீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைன் கட்டுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இரநூறுபா டிக்கெட்லேயே நிற்கிறப்ப அவங்க வந்து அவங்களே அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்கள் இவ்வளோ பே பண்ணுறீங்களா, அவங்கள உள்ளே கூட்டு போய் வேகமாக சாமி கும்பிட வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. தலைக்கு நூறுரூவா கொடுங்க சாமி கும்பிட வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. நம்பி அவங்கள நம்பி போகலாம். உண்மையிலே சூப்பராக சாமி கும்பிட வச்சாங்க. நாங்கள் இரநூறுபா டிக்கெட்டை எடுத்தும் ஒருத்தர் அவராக வந்து அப்ரோச் பண்ணார், தலைக்கு நூறுரூவா கொடுங்க நான் உங்களுக்கு சாமி கும்பிட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நூறுரூபா நூறுரூபா கொடுத்து போனோமா, ஒரு பத்து நிமிஷத்துல சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோ கூட்டத்துலேயே. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி போகிறது பெஸ்ட்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.